ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனாக அறிமுகமாகி இப்போ குணச்சித்திர வேடங்கள் மட்டும் இல்லாமல் லீட் ரோலில் நடிச்சிட்டு வருவர் தான் ஆக்டர் யோகி பாபு அவர்கள். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டூ தௌசண்ட் செவனில் பிரியதர்ஷனுடைய டைரக்ஷனில் அக்ஷய்குமாருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின ஹாரர் காமெடி திரைப்படம் தான் பூல் பூலையா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய பார்ட் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கார்த்திக் ஆரியனுடைய நடிப்பில் வெளிவந்திருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பார்ட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அனீஸ் பாஸ்மி அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் யோகி பாபு அவர்களை நடிக்க வைக்கணுன்றதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்களாம். இந்த அப்டேட் வெளிவந்ததுலேருந்து யோகி பாபு அவர்கள் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஒரு பாலிவுட்லேயும் போய் கலக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாருன்றது தெரியுது. ஜெயம் ரவி அவருடைய இன்ஸ்டாகிராமில் சைரன் படத்தினுடைய ப்ரொமோஷன் அப்போ அவர் வேர் பண்ணியிருந்த ஜாக்கெட் அண்ட் ட்ரௌசரோட எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவருடைய சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது இப்போ செம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மாநாடு, வெந்து தணிந்த காடு, பத்து தலை மூன்று தொடர்ந்து ஹேட்ரிக் ஹிட்டை கொடுத்தவர் தான் சிம்பு அவர்கள். அண்ட் அவருடைய அடுத்த திரைப்படம் நம்மளுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தான் வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை தேசிங்கு பெரியசாமி அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் அவருடைய அடுத்த படத்தினுடைய ஒரு குட்டி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா காலத்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு செட்டுன்னு தெரியுது. So wait and coming soon அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அது வந்து இந்த படத்தினுடைய ஏதாவது ஒரு காட்சியாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா ஃபர்தர் அப்டேட் எப்போ வரும்னு சொல்லி எஸ்டிஆர் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமான ஈகரில் இருக்கிறாங்க. ஏமி ஜாக்சன் ரீசெண்டாக அவங்க ஒரு ஃபேஷன் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பிளாட்டினம் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய மினி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அன்னக்கிளி படத்து மூலியமா தமிழ் சினிமாவுக்கு இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். அண்ட் இப்போ வரைக்கும் அவர் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைப்பாளராக இசையமைச்சிருக்கிறாரு. தமிழில் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், அப்புறமா ஹிந்தின்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு மியூசிக் டைரக்டராக மியூசிக் கம்போஸ் பண்ண ஒரே நபர்ன்ற பெயர் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய இளையராஜா அவர்களுக்கு தான் இருக்குது. அண்ட் அவருடைய வாழ்க்கை வரலாறு பாலிவுட் டைரக்டர் பால்கி அவர்கள் எடுக்க போறாங்களாம். அண்ட் இந்த திரைப்படத்தில் இளையராஜாவாக பயோபிக்ல நடிக்கிறதுக்காக தனுஷ் அவர்கள் தயாரிக்கிட்டு வராங்க அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் கூடிய சீக்கிரத்தில் அதிகாரப்பூர்வமாக சொல்ல போறாங்கன்ற அப்டேட்டு வெளிவந்திருக்கு. ஸ்ருதி ஹாசன் ரீசெண்டாக அவங்க வந்து சில்க் சாரியில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பிரிட்டி பியூட்டிஃபுல்லான close neck blouse and bun வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸில் அவ்வளவு ஹோம்லி அண்ட் ப்ரிட்டியாக கார்ஜியஸாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மோகன் ராஜாவுடைய டைரக்ஷனில் அரவிந்த் சுவாமி, ஜெயம் ரவி, நயன்தாராவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் தனி ஒருவன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ பல ஆண்டுகள் கழித்து இந்த படத்தினுடைய பார்ட் டூ ஒர்க் வந்து போயிட்டு இருக்குது. ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஷூட்டிங் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பிக்க போகிறோம். அண்ட் ஆல்சோ ரொம்பவே வேகமாக எல்லாத்தையும் ஒர்க் வந்து முடிச்சிடுவோம் அப்படின்ற அப்டேட்டை மோகன் ராஜா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் முடிவு பட்டதுக்கு அப்புறமா ஆல்ரெடி இதே பிரதர்ஸினுடைய காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா M Kumaran son of Mahalakshmi படமும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருந்தது. அண்ட் அந்த படத்தினுடைய பார்ட் டூவும் எடுக்கிறதுக்கான வேலைகளை வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து தனி ஒருவனுடைய பார்ட் டூனுடைய ஸ்கிரிப்ட் வந்து ஒர்க்லாம் வந்து முடிச்சுட்டு இருந்தேன். பட் இப்போ இந்த படத்தினுடைய ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கடகடன்னு அது முடிச்சிடும். அப்புறமா அதனுடைய ஷூட்டிங்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற அப்டேட்டை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இப்போது ஜெயம்னுடைய ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாளவிகா மோகன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஜெயசுதா அவர்களுடைய மகன் நிஹார் அவங்களுடைய நடிப்பில் மார்ச் எட்டாம் தேதி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெக்கார்ட் பிரேக். அண்ட் இந்த திரைப்படத்தை சர்லவதா ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தமிழ், தெலுங்குல மட்டும் இல்லாமல் மொத்தத்தில் எட்டு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க பேன் இண்டியா மூவியாக. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நாகார்ஜுனா அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ராஷிகனா இப்போ அவங்களுடைய ப்ளூ பேட்டர்ன்லேயே வந்து டார்க் ப்ளூ அண்ட் பேல் ப்ளூவில் அவங்களுடைய ரஷ் பேட்டர்ன் பாடி கான்ட்ராஸ்டில் எடுத்த ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பிரபாஸுடைய நடிப்பில் இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய பான் இண்டியா மூவி தான் வந்து Kalki twenty eight ninety eight. And இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களம் வந்து ராஜா காலத்தில், அதாவது ஆரம்ப காலமாக சொல்லக்கூடிய பா மகாபாரதத்தினுடைய கதையில் ஆரம்பித்து டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட் வரைக்கும் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கான கதையை தான் இந்த இந்த படத்தில் வந்து காட்ட போகிறோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஃபிக்ஷனல் ஃபேண்டசி மூவியாக தான் வந்து இது வந்து எடுத்திருக்கிறோம். அண்ட் அதை விட முக்கியம், வருங்காலத்தில் ஃபியூச்சரிஸ்டிக்காக எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு கெஸ் பண்ணி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்ற மாதிரி படத்தில் காட்டியிருக்கிறோம் அப்படின்ட்டு படத்தினுடைய டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் முக்கியமான வேடத்தில் அமிதாப் பச்சன் அவர்கள், நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களாம் வந்து நடிச்சிருக்காங்க, தீபிகா படுகோன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து மே நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டும் வெளிவந்திருக்குது. இதை வந்து பிரபாஸுடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பவ்யா ட்ரிகா பர்பிள் கலரில் ஷராரா செட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.